வரமத்துி ஆரம்ப பத்து நாட்களை நோன்பு வைத்தல் அப்படின்ற தலைப்பில் வரக்கூடிய ஹதீஸ்கள் பற்றிய தரம் என்ன என்ற ஒரு கேள்வி வந்திருக்கிறது இதில் ஒரு சில விஷயங்கள் சொல்லி காட்ட வேண்டும் ஒன்று முதலாவது இந்த ஆரம்ப பத்து நாட்கள் துல்ஹிஜாவுடைய பத்து நோன்பு நோட்டு வரக்கூடியதெல்லாம் ஒன்பது நோன்பு நோட்டலை குறிக்கிறதுனால் அதாவது ஒன்பது நாட்களை ஏன்னா பத்தாவது நாள் ஹஜ்ஜு பெருநாள் அப்ப ஹஜ் பெருநாள்னால நோன்பு பிடிக்க கூடாது ஆஹ் ஒன்றிலிருந்து ஒன்பது வரைக்கும் நோன்பு பிடித்தல் என்று என்ற கருத்துல தான் அவைகள் வருது பத்து என்று சொல்றதுக்கு நானும் காரணம் இந்த ஜெபருல் கசர்ன்னு சொல்லுவாங்க மத்தம் பெத்தல் அடிப்படையில் ஒன்பதுன்றா பத்தா ரவுண்டா சொல்றதுக்காக வேண்டி அந்த மாதிரி பயன்படுத்தப்படுகிறது இரண்டாவது விஷயம் என்ன சொன்னா இது சம்பந்தமாக பல ஹதீஸ்கள் என்ன செய்கின்றன வருகின்றன ஆனால் அதாவது ரசூலுல்லாஹி செல்லலாக உடையவர் செல்லும் அவர்கள் அந்த ஒன்பதுல நோன்பு பிடிப்பவர்களாக இருந்தார்கள் என்று வரக்கூடிய எல்லா ஹதீஸ்களுமே ஹதீஸ்களை அறிஞர்கள் பெரும்பாலானவர்களால் வந்து நிராகரிக்கப்படக்கூடிய ஹதீஸ்கள் ஹப்ஸா குறிப்பாக மிகவும் பலமான செய்தி வந்து ஹப்ஸா ரதி வழியாக வரக்கூடிய செய்தி ரசூல் அதற்கான ஒன்பது நாட்களே ரசூல்ல்லாஹ் சல்லாஹூசல்லாம் நோம்பு நற்க கூடியவர்களாக இருந்தார்கள் என்று வரக்கூடிய செய்தி இந்த அதிப்புல வந்து எழுபத்தி ராப் அதாவது அறிவிப்பால் வரிசை ரீதியாக குழப்பங்கள் இருக்கின்றன என்றுதான் பெரும்பாலானுடைய நிலைப்பாடு ஆயா ரஹ்ஹா வன்கா அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதி சஹே முஸ்லீம்ல வருது நான் ரசூருல்லாய் செலல்லாக வளைவசல்லம் அவர்கள் அதாவது துலுஜாவுடைய ஆரம்ப ஒன்பது நாட்கள்ல நோன்பு பிடிப்பதை கண்டதே கிடையாது அப்படி என்று ஒரு செய்தி வர்றது சஹே முஸ்லீம்ல வரக்கூடிய செய்தி இதுல ஆமுஷ் வழியாக வரக்கூடிய அந்த அறிவிப்பு வந்து பலமான அறிவிப்பு மன்சூர் வழியாக வரக்கூடிய அறிவிப்பு வந்து பலங்கீனம் என்று சொல்லி மம் தாரபுத்தினி சொல்றாரு எனவே ரசூர்ல்லாய் செலவாக வலிவ செல்லம் அவர்கள் ஆஹ் அந்த ஒன்பது நாட்கள்ல நோன்பு பிடித்ததாக நான் கண்டதே இல்லை என்ற செய்தி ஆயிஷா ரதி அல்லாஹ் வன்ஹா அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி இது அப்போ ஆயிஷா ரதி வன்ஹா வந்து ரசூலுல்லாஹி சல்லாஹாஹ் அலைய சொல்லாம் அவர்கள் இரண்டு நாட்கள் ஒதுக்கிய ஒரு பெண்மணி மற்ற மத்த ஒரு நாள் ஒதுக்கப்பட்டிருந்தாங்க சவுதா ரதி அல்லா வன்ஹாவுடைய நாளையும் சேர்த்து ஐஷா ரவி அல்லா வன்னா தான் ஒதுக்கி ஒதுக்கியிருந்தார்கள் அப்ப ரசூர் செல்லா அவங்க பத்து நாள்ல நிச்சயமாக இரண்டோ மூன்றோ முறை காணக்கூடிய வாய்ப்பு இருக்குது இருந்தும் ரசூல்ல செல்லம் அவர்கள் அப்படி நோன்பு பிடிக்கவில்லை அந்த மாதிரி நான் கண்டதே இல்லை என்று சொல்ல ரதி ரதியுள்ளா நான் சொல்றாங்கன்னு சொன்னால் அப்ப ரசூல்லாஹல்லி செல்லம் அவர்கள் வழியாக ரபியோர்கள் நோன்பு நோற்று சம்பந்தமான ஆதாரபூர்வமான எந்த செய்தியுமே இல்லை அது ஹஃப்ஸா ரத்லா அவன்ஹா வழியாக வரக்கூடிய செய்தி பலகீனமானது சரி இப்ப ரசூல்லாஹ் சல்லாஹ் ஹுலே வசல்லம் அவர்கள் நோன்பு நோற்றதாகவோ அல்லது நோன்பு நோற்றதாக எந்த செய்தியும் இல்லை என்று சொன்னால் அந்த ஒவ்வொரு நாட்கள் அப்ப நோன்பு பிடிக்க கூடாதா என்று கேட்டால் அப்படி அல்ல இது ரசூல் சல்லாஹ் ஹுலே வசல்லம் அவர்களுடைய நிலையை சொல்லத்தான் நான் இந்த இடத்துல சொன்னேன் ரசூல் சல்லல்லாஹ் ஒலி வசல்லம் அவர்கள் ஒன்றை செய்ததாக ஆதாரம் இல்லாது விட்டாலும் கூட ரசூல்லாஹ் சல்லாஹ் உலே வசல்லம் அவர்கள் அதாவது அந்த அதை பத்தி ரசூல்லாய் அல்லாய் சலாஹ் அலுவலம் அவர்கள் அதாவது பொதுவாக ஆர்வம் ஊட்டியிருந்தால் பொதுவாக சிறப்புகளை சொல்லி இருந்தால் தாராளமாக என்ன செய்யலாம் நம்ம நோர்லா அலி வல்ல அவங்க சொல்றாங்க அல்லாஹு தாலாவுக்கு மிகவும் அதாவது அமல் செய்வதற்கு விருப்பமான நாளாக இந்த பத்து நாள் இருக்கிறது ரசூல்லி சவாஹ் அலிசல்ல சொல்றாங்க அப்ப எந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய பாதையில் ஜிஹாது செய்வது கூட செய்வதை விட இந்த நாட்கள்ல வந்து அதாவது அமல்கள் செய்வது மிகவும் அல்லாவுக்கு விருப்பமானது என்ற செய்தியை நம்ம பாக்குறோம் அப்ப அல்லா அல்லாஹ் தாலாவுக்கு அமல் செய்வது மிகவும் விருப்பமான நாளாக இந்த ஒன்பது நாள் இருக்குது அப்படி என்று சொன்னால் அமல்கள்ல வந்து உப்புவான உதுறது தொழுகிறது நோன்பு வைக்கிறது என்று பல அமல்கள் இருக்குது அப்ப எனவே அந்த ஹதிஜை ஆதாரமாக வைத்து அதாவது இந்த ஆதாரப்பூர்வமா சகையான கிரந்தங்கள்ல பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஹதிதை ஆதாரமாக வச்சு இந்த ஒன்பது நாட்கள்ல வந்து அமல்கள் செய்வது மிகவும் அல்லாவுக்கு விருப்பமானது ஜிஹாது செய்வதை விட என்று வரக்கூடிய செய்தி ஆதாரமாக வைத்து நம்ம நோம்பு பிடிக்கலாம் நம்ம தொழலாம் நம்ம வந்து சுன்னத்தான தொழில்கள் தொழலாம் தான தர்மங்கள் செய்யலாம் துறான் ஓதலாம் சிக்கர்களில்ல ஈடுபடலாம் அஹ் பாவ தேடலாம் என்ற அடிப்படையில நம்ம அந்த ஒன்பது நாட்கள நோன்பு பிடிக்க நினைச்சோம் என்று சொன்னால் அதுவும் என்னது சிறந்தது என்ற அடிப்படையில இந்த ஹதிஸில் வரும் ஆனால் உலிவசல்லம் அவர்கள் அந்த மாதிரி நோம்பு பிடிக்க நான் கண்டதில்லைன்னு ஐசா அதில் சொல்றது என்றது டசூல் செலல்லா உலிவசல்லம் அவர்களுடைய செயலும் ரசூலா ஆர்வம் ஊற்றலும் ஒன்றோடு ஒண்ணு முரண்படாது டசூல் சலல்லா உலிவசல்லம் அவர்கள் மக்களுக்கு ஒன்றை ஆர்வம் ஊட்டுவார்கள் டசூல் செல்லா உலிவசல்லம் அவங்க பெரும்பாலும் அதை கடைபிடிப்பார்கள் ஆனால் ஒரு சில இடங்களில் ரசூல் சல்லாசி அதை தவிர்க்கிறாங்க சொன்னால் அதுக்கு வேறு காரணங்கள் என்ன செய்யலாம் இருக்கிறான் அவர்கள் தனிப்பட்ட ரீதியாக ஒன்றை தவிர்ப்பதற்கும் தனிப்பட்ட ரீதியாக ஒன்றை செய்வதற்கும் பல காரணங்கள் நினைக்கலாம் செல்லாஹ் ஒலிவசல்லம் அவர்கள் ஒன்றை சொல்லி அதுக்கு மாற்றமாக செய்தார் என்று சொன்னா சொல்லத்தான் நம்ம முற்படுத்தணும் செய்யல நம்ம என்ன செய்யக்கூடாது முற்படுத்தக்கூடாது காரணம் ரசூல் சல்லா ஒலிவசல்லம் என சில பிரத்யேகமான விதிவிலக்கு சில இடங்கள்ல சில காரணங்களாக ரசூல் செல் ஆலோசனை செய்வாங்க அந்த அடிப்படையில் இதுல ஏதோ ஒரு அம்சம் என்ன செய்ய இருக்கலாம் ரசூல்லா இஸ்வாலம் பொதுவாக அந்த நாட்கள் அமல் செய்வத ஆர்வம் ஓட்டி இருக்கிறதுனால நம்ம வந்து தாராளமாக நோன்பு பிடிக்கலாம் குருவான் ஓதலாம் தொழலாம் தர்மங்கள் செய்யலாம் ஆனா பொறுத்த வரைக்கும் அதாவது இந்த ஆர்வம் மூட்டல் சம்பந்தமாக அல்லாமல் ரசூல் சலல்லா உலிவுசல்லம் அவர்கள் நோன்பு பிடித்தார்கள் என்று வரக்கூடிய செய்தி பலகீனமானது இரண்டாவது ரசூல் சலாஹா உழைவு செல்லம் அவர்கள் நோன்பு பிடிக்க நான் கண்டதே இல்லை என்று ஐஷா ரசியுல்லா சொல்லக்கூடிய செய்தி சகியானது ஆனா பொதுவாக அந்த நாட்கள்ல அமல் செய்யலாம் என்று ஆர்வம் மூட்டி ரசூல் சலாஹா உலகம் சொல்லி இருக்கிறார்கள் எனவே அந்த அடிப்படையில் நம்ம என்ன செய்யலாம் தாராளமாக நோன்பு பிடிக்கலாம் சுழசுலல்லா உளியசலம் அப்படி பிடிக்கவில்லை என்று அல்லது குடித்ததாக நான் காணவில்லை என்று ஐசார் எல்லாம் ஒன்றும் அப்படியே செய்தியை வந்து நம்ம இதோட முரண்பாடாக எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது காரணம் சுழசுலல்லா உளியசலம் பொதுவாக சொல் என்றது கூட சொல்லாங்கே சில காரணங்களாலும் செல்லும் அவர்கள் ஒன்றை விடுகிற நேரத்தில் அந்த சொல்லையும் நம்ம முரண்பாடாக எடுக்காம சொல்ல நம்ம எடுத்துக்கணும் என்று சொன்னால் அதுதான் சிறந்த எனவே தாராளமாக அந்த நாட்களை நோன்பு பிடிக்கலாம் இது எந்த வகையிலும் என்ன அதாவது ஆகுவது என்பது எந்த வகையிலும் இதுக்கு பாதிப்பாக அமையாது காரணம் பொதுவான ஆர்வமூட்டல் வந்திருப்பதுனால் இஸ்லாமிய மார்க்கத்தை அல் குர் சுன்னா அடிப்படையில் தெரிந்து கொள்ள இன்ஷா அல்லாஹ் ஹலால் டாக்ஸ் தமிழ் எனும் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எம்மோடு இணைந்து கொள்ளுங்கள்